வணக்கம், jai samayal. இந்த ஸ்பெஷல் தூதுவளை ஊறுகாய். தூதுவளை ஊறுகாய் வந்து சளிக்கு நல்லது, அவ்வளோ ஹெல்த்து. எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும் சரியாயிடும். அதை ஊறுகாய் போட்டுட்டு பார்க்கலாம். தூதுவளை கீரையோட முள்ளுங்க, இதை வீணாக்க தேவையில்ல. அப்படியே நசுக்கி மிளகு ஜீரகம் தக்காளி போட்டு ரசம் வைக்கலாங்க. சளிக்கு நல்லது, உடம்பு கைகள் வலிக்கெல்லாம் நல்லதுங்க. தூதுவளை ஊறுகாய் புளி உப்பு தூதுவளை இலை எல்லாம் வச்சு அரைச்சிட்டேங்க. வாணலில் கொட்டிடணும். கொட்டிட்டு ஊறுகாய் போட வேண்டியதாங்க. தூதுவளை அரைச்சதை வாணலில் போட்டுட்டேங்க. எண்ணெயை ஊற்றி ஊறுகாய் போட வேண்டியதான். தூதுவளை இலை அரைக்கிறப்ப உப்பு புளியெல்லாம் போட்டாச்சு. மிளகாத்தூள் வந்து இருபத்தஞ்சி கிராம், கடுகு பொடி கொஞ்சம் போட்டாச்சுங்க. எண்ணெயை ஊற்றி ஊறுகாய் செய்ய வேண்டியதான். ஒரு நூறு கிராம் எண்ணெயை ஊற்றணும். அதுக்கப்புறம் தேவைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதிக எண்ணெய் ஊற்றக்கூடாது, தெளிக்கும் வாணல்லேருந்து. பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சின்னோண்டு ஒரு கட்டி வெல்லம் போட்டிருக்காங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஊறுகாய் ரெடிங்க. ஆறின பிறகு பாட்டில் எடுத்து அடைக்க வேண்டியதான். தூதுவளை வந்து சளிக்கு நல்லது, கைகால் வலிக்கெல்லாம் நல்லது. தூதுவளை ரசம் வச்சு சாப்பிட்லாம். தூதுவளை இலையை தொகையல் சாப்பிட்லாம். தூதுவளை இலையில குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு நான் ஊறுகாய் சேல்ஸ் பண்ணுறதால பாட்டிலில் ஊறுகாய் அடைப்பேங்க. அதுக்காக தான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றிங்க.